வணக்கம் நண்பர்களே. இந்த விருதுக்கு சொந்தக்காரர் ஒரு விவசாயி ஏழை குடும்பத்தில், அதுவும் குக்கிராமத்தில் அரசு பள்ளியில் படித்து வாழ்க்கையில் முன்னேறி இப்போது சென்னையில் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றுகிறார். நல்லாசிரியர் விருது மற்றும் பல விருதுகளுக்கு சொந்தக்காரர் இவர். இவர் படிப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி பேசுவது.
நான் இரா இளங்கோவன். ஏன் படிக்க வேண்டும் என்ற தலைப்பில் ஒரு 2 நிமிடங்கள் பேச உள்ளேன். Today reader is tomorrow leader. இன்றைய படிப்பாளி நாளை படைப்பாளியாக மாற்றலாம், மாற்றப்படும், மாற்றலாம், மாற்ற வேண்டும், மாற்றப்படலாம். ஏன் படிக்க வேண்டும் என்ற தலைப்பில் சில முக்கியமான கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்களுக்கு தெரிந்த ஒன்றுதான், இதற்கு முன்னோர்கள் வாழ்ந்து சென்ற முக்கியமான தலைவர்களை பற்றியும் அவர்களின் உண்மை கருத்தையும் தற்போது உங்களிடம் பகிரப் போகிறேன். தூக்கு மேடை செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தார் பகத்சிங். தூக்கு கயிறு முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தார் உமர் முத்தர். பயணங்கள் போதெல்லாம் படிப்பதை வழக்கமாக கொண்டார் முன்னாள் பாரத பிரதமர் நேருஜி. படுக்கும் இடம் படிப்பகத்துக்கு அருகாமையில் இருக்க வேண்டும் என்று வினவினார் சட்டமேதை அம்பேத்கர். படிக்கும் புத்தகத்தை முடிக்க வேண்டும் என்பதற்காக தனது அறுவை சிகிச்சையை மாற்றிக்கொண்டவர் அறிஞர் அண்ணா. படிப்பால் மட்டுமே இவ்வுலகத்தை பிறழ வைக்க முடியும் என படித்து படித்து உரித்தவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam. படிக்கும் பழக்கத்தை மனதில் வையுங்கள், படிக்கும் கருத்தை நினைவில் வையுங்கள். ஒரு வெற்றி ஒரு பரிசை மட்டும் வாங்கி தரும், ஆனால் ஒரு தோல்வி பல பரிசுகளை பெற்றுத்தரும். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றி உனக்கு அடிமை, பணிவுக்கு நீ அடிமை என்றால் பதவி உனக்கு அடிமை. நன்றி, வணக்கம்.
நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.